இங்கே ஊரில் லேண்ட்ஸ்கேப்பே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக 100 கிலோமீட்டர் ஒரு 150 கிலோமீட்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக வந்து லேண்ட்ஸ்கேப் சேஞ்ச் ஆயிடுது. இந்த இடத்த காமிக்கிறதுக்காக தான் அப்படி மெயினாக இறங்குனது நான். பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். டேய் உனக்குள்ளே இன்னும் எவ்வளோ தாண்டா இன்னும் வச்சுருப்ப அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே ஊரில் லேண்ட்ஸ்கேப்பே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக, எப்படி சொல்கிறது, எந்த பக்கமே பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஒரு மலையோ இதுவும் இல்லை, ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வர்ற வழி ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வேறு எங்கேயுமே வந்து ஒரு மலையோ இல்லை பெரிய ஒரு மரமோ அந்த மாதிரிலாம் பார்க்க முடியல. பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தமாக ஒன்றுமே இல்லை, ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்க. அப்படியே ஒரு மரமோ செடியோ கொடியோ தூரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது. ஆனால் சுற்றிலையும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக தான் இருக்குது. கீழே உட்காந்து பார்த்தா கூட தெரியும். இந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் தான் இருக்குது இந்த ஒமான். வித்தியாசமாக இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மணல் மேடு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு மலைலாம் இங்கே மாதிரி இல்லை, இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜல்லி மாதிரி தான் இருக்குது. கீழே அந்த மண்ணே வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது, ஜல்லி மாதிரி தான் இருக்குது. அந்த எப்படி சொல்கிறது, மண் வந்து சுட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கல் மாதிரி இருக்குது. இந்த கல் எப்படி தான் இருக்குது. சுற்றிலும் எல்லா சைட்லேயும் பார்த்தாமே இப்படி தான் இருக்குது. வர வழி ஃபுல்லாக பார்த்துட்டே வந்தால் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு படைப்பு தான் ஒமான்ல. எவ்வளோ தூரத்துக்கு பாருங்க, சுத்தமாக ஒன்றுமே இல்லை, எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்குது. நம்மளும் ரொம்ப தூரம் வந்துட்டோம், பூரா ஒமானும் இப்படிதான் இருக்கும் போல இருக்கு. நான் போக போக தெரில என்னன்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் டெம்பரேச்சர் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நம்ம வரும்போது துபாயில் வந்து 35 காமிச்சிச்சு. இது என்ன ஊர் என்ன ரகன்னே தெரியல. ஒவ்வொரு 100 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா, 100 கிலோமீட்டர் ஒரு 150 கிலோமீட்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக வந்து லேண்ட்ஸ்கேப் சேஞ்ச் ஆயிடுது. அதோட மண்ணாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி டெசர்ட்டாக இருக்கட்டும், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி டெசர்ட்டாக மாறிடுச்சு. ரொம்ப ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் சுத்தமாக இந்த மாதிரி அப்படியே அப்படியே இருக்குது.
பின்னாடி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அப்படியே ஒரே லெவலாக அப்படியே ஈவனாக அப்படியே ஒரே ஃப்ளாட்டாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு 100 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாறிடுது அப்படியே லேண்ட்ஸ்கேப்பு. முதல்ல பார்த்தது ஒரே ஜல்லிக்கல் அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து வந்து என்னது மணல் கலந்த மாதிரி ஒரு மாதிரி மண் இருக்குது. ஆனால் வந்து டெசர்ட் மண் கிடையாது இது. இது கொஞ்சம் இன்னும் போக போக கொஞ்சம் டெசர்ட் மண்ணாக ஃபுல்லாக மாறிடும் போல இருக்குது. சுத்தமாக ஒரே ஃப்ளாட்டு, எங்கே பார்த்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு இதோ ஒரு மணல் மேடோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆனால் ரோடு சூப்பராக இருக்குங்க, வேற லெவல் ரோடு. என்னன்னா புதுசாக எதுவும் போட்டிருக்காங்களான்னு தெரியல ரோடு. அங்கே ரெண்டு அந்த பக்கம் பார்த்தோம், 2-3 டாய்லெட்லாம் புதுசாக இப்போ கட்டியிருந்தாங்க. அது கொஞ்சம் டூரிசம் டெவலப் பண்ணுறதுக்காக அதை பண்ணியிருக்காங்க போல இருக்கு. நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னும் உள்ளே போகல. சரி நெக்ஸ்ட்டு அடுத்தது வேறு இடத்துல வந்தால் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வேறு இடத்துல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரி, இந்த இடத்த காமிக்கிறதுக்காக தான் அப்படி மெயினாக இறங்குனது நான். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது டெசர்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு தெரியுதா? அந்த இடத்துலலாம் வந்து டெசர்ட் வந்து ஃபுல்லாக மணல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் இந்த பக்கம் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, வெறும் வந்து மண்ணாக இருக்குது. இன்னும் போக போக மாறும் போல இருக்குது. பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். இன்னும் என்னென்னலாம் செய்ய காத்திருக்குன்னு தெரில. நம்ம வந்து salalah போகிறதுக்காக வந்தோம். ஒரே வந்து ஒரு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் மவுண்டெயின் சொல்லிட்டு. ஆனால் மவுண்டெயின் போகிற வழியிலேயே இவ்வளோ ஒரு சேஞ்சஸ் பார்க்க முடியுதுன்னா சத்தியமாக முடியல. என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்குன்னு தெரியல. ஆனால் மெயின் என்னென்னா இங்கே வந்து பெட்ரோல்லாம் வந்து ஒரு 200 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி தான் வந்து பெட்ரோல்லாம் இருக்குது, பம்புலாம் இருக்குது. அதனால் ஒரு 200 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா அப்பப்போ வந்து ஃபுல் பண்ணிக்கிறது பெட்ரு. இல்லைன்னா வந்து நடுவில் வந்து எங்கேயுமே வந்து பெட்ரோல் பம்போ இல்லை வந்து ஒரு க்ரோசரியோ இல்லை ஒரு ஏதோ வாங்கி சாப்பிட்ணும் ஒரு ஹோட்டலோ எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு 100 கிலோமீட்டருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், ஃபுல்லாக எம்டியாக, ஒரே எம்டி லேண்டு தான். ஓகே, கண்டினியூ பண்ணுவோம். இந்த இடம் பாருங்க, இந்த இடம் வந்து அப்படியே வந்து சுண்ணாம்பு அந்த மண்ணெல்லாம் இருக்கும்ல அந்த டைப்பில் இங்கே வந்துருச்சு. இங்கே என்ன முன்னாடி பார்த்தோம்ல, அதுக்கு அதுலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் இல்லை ஒரு 70 கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்போம். இது அப்படியே வந்து அங்கே சேஞ்ச் ஆகி இப்போ இங்கே வந்து அப்படியே சுண்ணாம்பு மண்ணு மாதிரி இங்கே வந்துருச்சு. டேய் உனக்குள்ளே என்ன எவ்வளோ தாண்டா இன்னும் வச்சுருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே ஒவ்வொரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ஓட்டி அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே போய்கிட்டே இருக்குது.
இந்த மாதிரி பாருங்க, அப்படியே சுண்ணாம்பு கல் மாதிரி அப்படியே ஃபுல்லாக அங்கேயும் இங்கேயும் அப்படியே சேஞ்சஸ். அப்படியே ஒரு 50 கிலோமீட்டர் இல்லை ஒரு 70 கிலோமீட்டர் தான் அங்கேயும் இங்கே வந்திருப்போம், அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு பார்க்கிங் லாபி. இது வந்து என்னன்னா வண்டி கொஞ்சம் வந்து வண்டி நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போட்டிருக்காங்க. ரொம்ப தூரம். ஆனால் இப்போ எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து நிப்பாட்ட முடியாது. நிப்பாட்ட முடியாதுன்னா ஒரு கடையோ இல்லை வந்து ஒரு வாஷ்ரூம் போகிறதுக்கான எதுவுமே இங்கே இல்லை. அதனால் இது ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி, ஒரு 20 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் இடம் வச்சுருக்காங்க. வண்டி நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறோம். ஏன்னா கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. 1 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் விட்டு ஓட்டிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் இடையில இடையில இந்த மாதிரி ஒரு இடம் வந்து செட் பண்ணியிருக்காங்க, வந்து கொஞ்சம் பார்க்கிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. ஆனால் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் வாஷ்ரூம் மட்டும் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் போகிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இங்கே அந்த ஒரு சான்சஸ் இல்லை. மணி 9:45 ஆச்சு, இன்னும் சாப்பிடலை. ஏன்னா இடையில ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு போனோம். அங்கே வந்து அந்தளவுக்கு என்ன ஒரு ஃபுட்டுலாம் ஒன்றும் சரியில்லை. அதனால் சரி அடுத்தடுத்தது பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வந்தோம். பெருசாக ஒன்றும் அமையல. நிறைய ரெஸ்டாரண்ட்லாம் இல்லைங்க. இந்த salalah வர மாதிரி இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி ஏதோ பெட்ரோல் பம்பில் ஏதோ கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டு தான் போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெருசாக வந்து நல்ல ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. ஆனால் ஏன்னா ஃபுல்லாக வந்து நம்ம டெசர்ட் மாதிரியே தான் இருக்குது. ஆரம்பித்ததுலேருந்து போயிட்டே தான் இருக்குது. இன்னும் 1200 கிலோமீட்டரோட போகுது. இடையில இடையில கொஞ்சம் ஏதாவது பெட்ரோல் பங்க் இருக்குது தவிர வேறு எதோ இந்த ஊர்லாம் இருக்கும்ல, ஒவ்வொரு ஏரியாலாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இங்கே. அதனால் வந்து இங்கே வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஃபுட்டுலாம் வந்து நம்ம வேறு வழி இல்லை. ஏதோ ரெஸ்டாரண்ட்டில் இது க்ரோசரியில் இல்லாட்டி இந்த பெட்ரோல் பங்கில் உள்ள ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நிறையா வந்து பாகிஸ்தான் ரெஸ்டாரண்ட் தான் 1 2 இருக்குது. வேறு வந்து மற்ற ரெஸ்டாரண்ட்லாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் கிடைக்கிறத சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் இங்கே வந்தால்.
போகிற வழியில் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க, ஆனால் இன்னும் ஓப்பன் பண்ணலை. ரெஸ்ட் ரூமு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும் போல இருக்குது. நான் புதுசாக கட்டியிருக்காங்க, ஆனால் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. க்ளோஸில் இருக்குது, இன்னும் ஓப்பனே பண்ணலை. இங்கே வந்தோம், ஆனால் ஏமாத்தம் தான். அதுக்கு பின்னாடி எப்படி இருக்கு பாருங்க, ஒரே ட்ரையாக தான் இருக்குது. போகிற வழி ஃபுல்லாக ட்ரையாக தான் இருக்குது. இது இங்கே உள்ள பெட்ரோல் பங்க்கு. இது இந்த மாதிரி பெட்ரோல் பங்க்லலாம் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டு தான் இருக்குது. இதுக்கு மேலே பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ வந்தோம்னா இதில் தான் சாப்பிட்டுக்கணும். பர்கரு இல்லை சவர்மா அந்த மாதிரி தான் இருக்க தவிர வேறு ஒன்றும் பெருசாகலாம் இங்கே ஒன்றும் இல்லை. இருக்கிறத வைத்த நப்பிக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது, எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் அப்படி தான் இருக்குது. அதுக்கு மேலே வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் ரெஸ்டாரண்ட்லாம் இல்லை. போக போக தான் தெரியும். இங்கே தான் ரொம்ப ஓரளவுக்கு ஏதோ ஊரெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஊரும் இருக்க மாதிரி தெரியல. இது இங்கே உள்ள க்ரோசரி, நம்ம ஊர் துபாயில் இருக்க மாதிரி இங்கே உள்ள க்ரோசரி ஜூம் மார்க்கெட் மாதிரி இங்கே சின்ன சின்ன இது மாதிரி இருக்குது, க்ரோசரி மாதிரி இருக்குது. இதில் என்ன ஸ்நாக்ஸ் மாதிரி ஜூஸு அந்த மாதிரி வேணால் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வேறு ஒன்றும் பெருசாலாம் இங்கே ஒன்றும் இல்லை. துபாயில் தான் வந்து வெயில் அடிக்குன்னு பார்த்தா இங்கே salalah போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா 43 தொட்டுருச்சு. இங்கே காலையிலாம் வந்து ஒரு 28 30 கிட்ட தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா அதுவும் கூட ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து துபாய்க்கு ஈக்குவலாக இப்போ வந்து சலாலாக்கு போகிற வழியில வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு வெயில். இப்போ டைம் என்ன 2:20 ஆச்சு. ஆனால் இன்னமும் அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு வண்டி. ரெண்டு பக்கமும் இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. பொட்டை கடை தான் இருக்குது. பொட்டக்காடு நான் பொட்டக்காடு அப்படியே பொட்டக்காடாக தான் இருக்குது. அங்கே இப்ரிலையா அங்கே ஆரம்பிச்சது தான் இன்னும் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. பட் பெட்ரோல் பங்க் இருந்தாலுமே வந்து அங்கே உள்ள ஒரு இதெல்லாம் வந்து சரியில்லை. ஏன்னா அந்த பர்கரு சவர்மா அந்த மாதிரி தான் இருக்கே தவிர நம்ம நார்மலாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பெரிய ஹோட்டல் மாதிரிலாம் கிடையாது. சின்ன சின்ன ஹோட்டலாக தான் இருக்குது. ஏரியா salalah ரீச் ஆகிட்டு தான் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. எப்படியும் இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும்.
ஹவர்ஸ். ஆமாம், ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. ஒரு 200 கிலோமீட்டர்னால் இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் வந்து ரீச் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்குமே வந்து மழையும் காணும் ஒன்றும் காணும், எல்லா பக்கமும் ஒரே பொட்டக்காடாக தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரத்தில் வந்து salalah ரீச் ஆகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபைனலி நம்ம வந்து salalah ரீச் ஆக போகிறோம். இன்னொரு 1 ஹவர். ஆல்ரெடி இங்கே பார்த்தா தெரியும், நிறைய மலைகள்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நினைக்கிறேன் சலாலாக்கு. நிறையா வந்து மலைகள்லாம் வந்து சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 58 மினிட்ஸ் காமிக்குது லொக்கேஷனு. ஸோ போனோம்னா salalah ரீச் ஆயிரும். வந்தாச்சு salalah. ஒரே க்ளவுடு தான், செம்மையாக இருக்குது. மணி 5 தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளோ க்ளவுடாக இருக்குது.
மக்களே salalah வந்தாச்சு. ஒரே க்ளவுடாக இருக்குது, தெரியுதா இல்லையான்னு தெரில. பாருங்க இப்போ எப்படி இருக்குன்ட்டு. 5:30 தான் ஆகுது. ஒரே அப்படியே சாரல் மழை லைட்டாக தூறிக்கிட்டு அப்படியே ஒரே க்ளவுடு, பயங்கர க்ளவுடு, ஒரே புகை மூட்டம். இங்கே அப்படியே கீழே மேலே ஏறின உடனே வந்து டெம்பரேச்சர் வந்து 23க்கு போயிடுச்சு. நல்லா செம்மையாக இருக்குது கிளைமேட் இப்போ, வேற லெவலு. என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோம் தான், வந்த உடனே வேற மாதிரி வேற மாதிரி இருக்கு, பேர் நல்லா இருக்கு. பாருங்க அப்படியே ஒன்றுமே ரோடே சுத்தமாக தெரியவே இல்லை. கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் செம்மையா அப்படியே கிளியர். கொஞ்ச நேரத்தில் அப்படியே கீழே மேலே வந்தோம், அப்படியே கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா பழைய டிரான்ஸ்ஃபர்ல தான் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல. நம்ம ஊரில் யூஸ் பண்ணுவாங்கல்ல பழைய டிரான்ஸ்ஃபர், அதுதான் இங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே லைட்டாக அப்படியே சாரல் மலையோட அப்படியே தூரிக்கிட்டு அப்படியே ஒரே க்ளவுடாக இருக்குது, செம்மையாக இருக்கு உண்மையிலே. நினச்சேன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் தான் வந்து இங்கே வந்து என்னன்னா சீசனு. சரி ஓரளவு முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு வந்தேன். வந்தோடனே வேற லெவலில் இருக்குது. நான் துபாயிலேருந்து கிளம்பும் போதே பார்த்தப்பயே வந்து டெம்பரேச்சர் வந்து இந்த ஒரு 3 நாளைக்கு வந்து 24, 25, 26க்குள்ள தான் காமிச்சிச்சு. லைட்டாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கிளம்புனேன். ஒரு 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 100 கிலோமீட்டருக்கு அந்தான வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 43 அடிச்சிச்சு. நான் ஆல்ரெடி முன்னாடியே காமிச்சிருப்பேன். ஒரு 100 கிலோமீட்டருக்கு அந்தான இந்தான வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்படியே பயங்கரமாக க்ளவுடு போயிட்டுருக்கு. என்ன நான் இன்னும் ரூமுக்கு போகல. ஆக்சுவலாக சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டு நேராக வந்து ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்து மேலே ஏறணும் மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்துட்டாச்சு. இங்கே பாரு, இது ஏதோ டீ காஃபி குடிக்கிற இடம் மாதிரி ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஏமா?
பாப்பி, அம்மா ஜெரிக்கின் வேணும், ஜெரிக்கின் வேணும்.
ம் ம்
பாப்பி,
ம்
பாப்பி,
எங்கே பாரு பாப்பு,
அம்பி பாப்பி,
தம்பி தானே பாப்பு, பார்க்குறேன் பாப்பு. என்னது?
பாப்பி, தம்பி, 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 என்னம்மா ஒண்ணுமே தெரியல.
ம்
செய்யுங்க செய்யுங்க.
சுத்தமாக ரோடு ஒன்றுமே தெரில. 10 அடிக்கு மேலே உள்ளது அவ்வளோ க்ளவுட்ஸாக இருக்குது. வேறு மாதிரி. நான் எங்கே இவ்வளோ ரொம்ப பொறுமையாக போயிருக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், சுத்தமாக ரோடு தெரியல, இவ்வளோ க்ளவுட்ஸு. எங்கே வந்து இல்லை ரோடு இருக்கா இல்லையா என்னன்னு தெரியலையே. ரொம்ப பொறுமையாக போயிட்டு இருக்கு. அந்த பாருங்க, கிளாஸ் எல்லாம் அப்படியே தண்ணி, அது மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். கிளாஸ் எல்லாம் ஏதாவது ஊற்றுது வேறு.
போடுது.
1 2ன்னு ஓடுதா?
ஆ.
ஓடுதுன்னா அப்போ ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
டைம் ஓடினா தான் ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
ஓடு
கீழே உட்காரு, உட்காரு, சீட்ல உட்காரு, கால் எடுத்து உட்காரு.
போதும், ஓடு போதும்.